மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது மக்களை ஏமாற்றினார் விஜய், என்னடா சொல்கிறீங்க அப்படி என்பதை உங்கள் அனைவருக்கும் ஒரு கேள்விக்குறியை உண்டாக்கும். அதை தான் தெளிவாக காணப்போகிறோம். மறக்காமல் வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. அதாவது கரூரில் நடந்த சம்பவம் உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் 41 பேருக்கு மேல் உயிரிழந்தனர், பல பேர் காயமடைந்தனர். உயிரிழந்த குடும்பத்துக்கு தலா 20 லட்சம் தவெக நிவாரணத் தொகையாக தருவதாக கூறியிருந்தனர். அது மட்டும் இல்லை, நமது தமிழ்நாடு முதலமைச்சரும் மற்றும் பிரதமரும் இவங்க 2 பேருமே அதற்கு பார்த்திங்கன்னா நிவாரணத் தொகை அளித்தார்கள். அவர்களும் கொடுத்து விட்டார்கள். பட் நமது தவெகவுடைய 20 லட்சம் தலா என்னும் நிவாரணத் தொகை இன்னும் நிறைய பேருக்கு வரவில்லை. என்னடா சொல்கிற அப்படின்னா, அதாவது தவெக தரக்கூடிய பணம் அக்கௌண்ட் மூலமாக டிரான்ஸ்ஃபர் செய்வார்கள் என்பதை தெரிவித்தார்கள். பட் ஒரு சில பேருக்கு இன்னும் அந்த அக்கௌண்ட்டில் பணம் வரவில்லை என்பது சர்ச்சைய தகவலாக சமூக வலைதளங்களில் மிகவும் வைரலாக பரவிட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, இதனை காண்பி மற்ற அரசியல்வாதிகள் என்ன கூறுகிறார்களா, இது மக்களை ஏமாற்றும் ஒரு சதி, இது ஒரு அற்புதமான பிளான். அதாவது தலா 20 லட்சம் என்று கூறி ஒரு ரூபாய் கூட அக்கௌண்ட்டில் பணம் அனுப்பாமல் ஏமாற்றுகிறாரா, மக்களை ஏமாற்றுகிறாரா விஜய் என்பது கேள்விக்குறி, மிகப்பெரிய கேள்விக்குறி ஆகிவிட்டது. அதாவது நமது தவெக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அனைத்து குடும்பங்களுக்கும் கண்டிப்பாக வந்தடையும், யாருக்கும் வராமல் இருக்காது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாரு. அதனால் இன்னும் குறுகிய நாட்களில் அவர்கள் அனைவருக்குமே யார் யார் தராமல் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே பணம் வந்தடையும் என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் கூறியுள்ளார். அது மட்டும் இல்லை, கூடிய விரைவில் மக்கள் உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகிறார் விஜய், பிரச்சாரம் மீண்டும் தொடங்க போகுது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் நிலவுகிறது. அதாவது இன்னும் குறுகிய காலம்தான் வந்து கொண்டிருக்கிறது அரசியல் களத்துக்கு. அதனால் மீண்டும் பிரச்சாரம் மேற்கொள்கிறார் விஜய். அது எங்கிருந்து மேற்கொள்கிறார், எப்பொழுது மேற்கொள்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தொடர்பான அரசியல் செய்திகளை தெரிஞ்சிக்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய 2026 சட்டமன்ற தேர்தல் வாக்கு யாருக்கு என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் கையில் தான் இருக்கிறது அடுத்த புதிய முதலமைச்சரா இல்லை மீண்டும் இதே முதலமைச்சரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றி, வணக்கம்.